Hi friends, welcome back to Kovai Angadi. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது நம்ம கோயம்புத்தூர் வடவள்ளியில் இருக்கிற 99 MART தாங்க. ஃபஸ்ட்டு வீடியோ வந்து நான் போன வாரம் போட்டிருந்துச்சுங்க. அந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு ceramic jars, ceramic flower vases, பின்ன வந்து நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸு, கிளாஸ்வேரில் வந்து நிறைய கிஃப்ட் ஐட்டம்ஸு, டின்னர் செட்டு, அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் காமிச்சிருந்தேங்க. அந்த வீடியோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குங்க. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஸ்டீல் ஐட்டம்ஸும் கொஞ்சம் பிளாஸ்டிக் ஐட்டம்ஸ் தாங்க. ஃபஸ்ட் நம்ம ஸ்டீல்லே வந்து நிறையா ஸ்பூன் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்த்துக்கலாங்க. நிறைய விதவிதமான கலெக்ஷன்ஸ் எல்லாம் இங்கே வச்சுருக்காங்க. 40 ருபீஸ், 30 ருபீஸ் அப்படின்னு சொல்லிட்டு நிறையா ப்ரைஸிங்கில் இருக்குங்க. இது பாருங்கள், வெறும் 30 ருபீஸ் மட்டும்தான் இதோட ப்ரைஸுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு 30 ருபீஸ் தாங்க. இது ஆயிலி ஐட்டம்ஸ் எல்லாம் எடுக்கிறதுக்கு 65 ருபீஸ் வருது. இந்த ஸ்டீல் ஐட்டம்ஸில் வந்து இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாம் நிறையா இருக்குங்க. உங்கள் கிச்சன்லலாம் இந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஜக்கு பாருங்கள், இந்த மாதிரி ஐட்டம்ஸும் நிறையா வச்சுருக்கு. இதில் ப்ரைஸ் பாருங்கள், 99, 100, 119 ருபீஸ் அந்த மாதிரி மூணு ப்ரைஸிங்கில் போட்டிருக்காங்க. இது ரெண்டுமே வந்து 75 ருபீஸ் வருதுங்க. பக்கத்தில் இருக்கிறது வந்து 95 ருபீஸுங்க. இது வந்து உங்களுக்கு 99 ருபீஸ் வருதுங்க. பாருங்கள், இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு 119 ரூபாய் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 129 ருபீஸுங்க. இது வந்து உங்களுக்கு 199 ருபீஸ் வருதுங்க. இதில் கொஞ்சம் பெருசு 219 ருபீஸுங்க. இது வந்து உங்களுக்கு 189 ருபீஸ் வருதுங்க. உண்டியல்லே பாருங்கள், மூணு சைஸில் உண்டியல் வச்சுருக்காங்க. 99, இது பக்கத்தில் இருக்கிறதும் வந்து 99 ருபீஸுங்க. கொஞ்சம் பெருசு இருக்கிறது மட்டும் உங்களுக்கு 199 ருபீஸுங்க. இதெல்லாம் வந்து உங்களுக்கு அரிசியெல்லாம் போட்டு வைக்கிற மாதிரி ஒரு ஐட்டம் தாங்க. 399 ருபீஸுங்க. ஸ்டீலு சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த கேஸ்ரோல் வந்து உங்களுக்கு 119 ரூபாய் வருதுங்க. இது வந்து 119 ரூபாய். இது வந்து உங்களுக்கு 2 பீஸ் 99 ருபீஸுங்க. இது வந்து உங்களுக்கு 60 ருபீஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 109 ருபீஸு. இது வந்து உங்களுக்கு 229 ருபீஸ் வருதுங்க. இதுவும் வந்து உங்களுக்கு 229 ருபீஸுங்க. இது வந்து உங்களுக்கு 199 ருபீஸுங்க.
ஸ்டீல்லே படி பாருங்கள், 139 ருபீஸ் வருதுங்க. நல்லா பெருசாக இருக்குது. இது அதிலே கொஞ்சம் பெருசுங்க, 199 ருபீஸ் வருது. இது வந்து உங்களுக்கு 249 ருபீஸ். இது 299 ருபீஸுங்க. இது வந்து இட்லி தட்டுங்க, சூப்பராக இருக்குது. இந்த அலுமினியம் பக்கெட் வந்து உங்களுக்கு 349 ருபீஸ் வருதுங்க. ஹேண்டில் இல்லை இதில். இதெல்லாம் வந்து 189, 159 அந்த மாதிரி ப்ரைஸிங்கில் கொடுத்துட்ருக்காங்க. இது எல்லாமே வந்து உங்களுக்கு பொங்கல் பானை மாதிரி ஸ்டீலில் கொடுத்துருக்காங்க. வீட்டில் சாப்பாடு எல்லாம் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செட் கலெக்ஷன்ஸும் நிறையா இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு 249 ருபீஸு. இது வந்து உங்களுக்கு 289 ருபீஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 259 ருபீஸுங்க. இந்த பாத்திரம் வந்து உங்களுக்கு 299 ருபீஸுங்க. இது 329 ருபீஸுங்க. கோல்டு இருக்கிறனால சவுண்டில் கொஞ்சம் பிரச்சனை இருக்குங்க. இந்த சாரி உங்களுக்கு 299 ருபீஸுங்க. இது வந்து உங்களுக்கு 169 ருபீஸ் வருதுங்க. இது வந்து உங்களுக்கு 199 ருபீஸு. இந்த குட்டி பவுல் பாருங்கள், 75 ருபீஸுங்க. இதெல்லாம் வந்து செட் கலெக்ஷன் தாங்க. நீங்கள் தனியாக வேணும்னா தனியாக எடுத்துக்கலாம், இல்லைன்னா ஒட்டு மொத்தமாக எடுக்கணுன்னா அப்படி கூட எடுத்துக்கலாங்க. இது வந்து உங்களுக்கு 119 ரூபாங்க. இது வந்து உங்களுக்கு 129 ருபீஸுங்க. இது வந்து உங்களுக்கு 179 ருபீஸ் வருது. இது வந்து உங்களுக்கு 229 ருபீஸுங்க. இது கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது, நல்லா இருக்குது. 149 ருபீஸு. ஃப்ரூட்ஸ் போட்ட மாதிரியெல்லாம் இருக்குங்க. அழகாக இருக்குது பார்க்குறதுக்கு பாருங்கள். நிறைய கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ வந்து இங்கே ஆன்லைன் ஷாப்பிங் இல்லைங்க, நீங்கள் நேரடியாக வந்து தான் பர்ச்சேஸ் பண்ணணும்.
பிளேட்ஸ் எல்லாம் பாருங்கள், 2 பீஸ் வந்து உங்களுக்கு 99 ருபீஸ் வருதுங்க. ஸ்நாக் பிளேட் தாங்க இது. இது வந்து உங்களுக்கு 60 ருபீஸ், 85 ருபீஸுங்க. ரெண்டு டைப்பில் இருக்குது. இது வந்து உங்களுக்கு 119 ருபீஸு. இது வந்து 199 ருபீஸுங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் கூட இங்கே வச்சுருக்காங்க. கொஞ்சம் பிளேட்ஸ் பார்த்துக்கலாங்க. கப்பு பாருங்கள், கப்பெல்லாம் சூப்பராக இருக்குது. குட்டி கப்பெல்லாம் வந்து உங்களுக்கு 50 ருபீஸ்லேருந்து கிடைக்குதுங்க. இது செடியெல்லாம் வைக்கிற மாதிரி ஒரு போட் தாங்க. உங்களுக்கு பிளாஸ்டிக்கில் கொடுத்துருக்காங்க. 159 ருபீஸ் வருதுங்க இதோட ப்ரைஸ். இதில் வந்து 4-5 கலர்ஸ் இருக்குங்க. பாருங்கள், செடி சட்டியிலும் வந்து உங்களுக்கு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. பின்ன இந்த மாதிரி பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ்லாம் நிறையா வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள். 5 கலர்ஸில் கொடுத்துருக்காங்க. அதுலேயே வந்து உங்களுக்கு 3 பீஸும் இருக்குது. 829 ருபீஸுங்க. இந்த சூப் பவுலெல்லாம் பாருங்கள், 59 ருபீஸ் தாங்க வித் சாசரு. இது பாருங்கள், இது வந்து 4 பீஸ் வந்து உங்களுக்கு 99 ருபீஸுங்க. வித் லிட்டு கொடுத்துருக்காங்க, மூடியோட தாங்க. இங்கே வந்து உங்களுக்கு கர்டன் கலெக்ஷன்ஸும் நிறையா வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் பார்க்குறதுக்கு. இது வந்து ரெண்டு ப்ரைஸிங்கில் இருக்குங்க. 149லேயும் இருக்குது உங்களுக்கு விண்டோ கர்டனு. அது இல்லாமல் 169ல உங்களுக்கு டோர் கர்டனும் வச்சுருக்காங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் நிறையா கொண்டு வந்திருக்காங்க. இந்த வீடியோவில் பார்க்கும்போது உங்களுக்கு கொஞ்சம் பெருசாக தெரியுங்க. நேரடியாக பார்க்கும்போது இவ்வளோ இருக்காது, கொஞ்சம் சின்னதாக இருக்கும். இது வந்து உங்களுக்கு 139 ருபீஸுங்க. இது ஈச் வந்து உங்களுக்கு 45 ருபீஸுங்க. சிங்கிள் பீஸு 45 ருபீஸ் வருது. இது சிங்கிள் பீஸ் உங்களுக்கு 70 ருபீஸுங்க. இது சிங்கிள் பீஸ் உங்களுக்கு 99 ருபீஸ் வருதுங்க. இந்த ஃப்ளவர் வைஸ் பாருங்கள், சூப்பராக இருக்குது. இந்த ஸ்டூல் வந்து உங்களுக்கு 349 ருபீஸுங்க. நல்லா குவாலிட்டியான ஒரு ஐட்டம் தாங்க இது. இதில் வந்து 2 கலர்ஸ் அவைலபிள் தாங்க. இந்த பிளாஸ்டிக் கண்டெய்னர்ஸ் பாருங்கள், 99 ருபீஸு. இந்த குட்டி குட்டி வந்து உங்களுக்கு 45 ருபீஸ் வருதுங்க. அதுலேயே வந்து பாருங்கள் எவ்வளோ ஷேப்ஸில் இப்போ நிறையா வந்திருக்குங்க.
பாருங்கள், இந்த கலெக்ஷன் எல்லாம் சூப்பராக இருக்குது பார்க்குறதுக்கு. இது வந்து உங்களுக்கு 65 ருபீஸுங்க. இது வந்து உங்களுக்கு 2 பீஸ் 99 ருபீஸுங்க. அப்போ இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.